வணக்கம் மக்களே, இன்றைக்கி விஜி கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னா suvarotti வரி வறுவல். சுவரொட்டியை தண்ணியில் போட்டு கழுவிட்டு அந்த மேலே இருக்கிற தோலை எடுத்துருங்க. அது பிச்சுட்டாலே வந்துடும். ரொம்ப அழுத்தி பிச்சுட்டு வேகமாக கழுவுனிங்கன்னா அந்த அதுக்குள்ளே இருக்கிற பிளட்டெல்லாம் வெளியே வந்துடும். அப்போ அது யூஸ் இல்லாமல் போயிடும். பிளட்டு இருக்கணும். அதனால் லைட்டாக கட் பண்ணும்போது கத்திரிக்கோல் இல்லைன்னா கத்தி வச்சு கட் பண்ணிவிடுங்க. சின்ன கத்தி வச்சு பொடிசு பொடிசாக கட் பண்ணிவிடுங்க. ரத்தம்லாம் வெளியே வரக்கூடாது. தான் ரத்தம் இல்லைன்னா சில பேருக்கு இது மாதிரி கொடுக்கலாம், heamoglobin அதிகமாகும். இது மாதத்தில் மூணு தடவை நாலு தடவை செஞ்சு கொடுக்கலாம், நல்லா இன்க்ரீஸ் ஆகும். இப்போ தோலெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கலாம். இது மாதிரி தான் க்ளீன் பண்ணணும். ரொம்ப பிடிச்சி அப்படியே இழுத்துட்டிங்கன்னா அப்படியே நசுங்கி அது பிளட்டெல்லாம் வெளியே வந்துடும். நம்ம இது மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுங்க. இப்போ பாருங்கள், பிளட்டெல்லாம் லீக் ஆகாமல் ஈரல் மாதிரியே இருக்குது பாருங்கள். இப்படி தான் இருக்கணும். வாணலை வச்சிங்க. வாணல் காஞ்ச உடனே கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிங்க. கொஞ்சமாக போதும். எண்ணெய் காஞ்ச உடனே சோம்பு கொஞ்சம் போட்டுக்குங்க. அப்புறம் ஒரு பெரிய வெங்காயமோ இல்லை சின்ன வெங்காயமோ கொஞ்சமாக எடுத்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதையும் போட்டு நல்லா பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் வதக்கிடுங்க. வதக்கிட்டு இஞ்சி பூண்டு நம்ம அரைச்சி வச்சுருப்போம். கொஞ்சம் ஒரு ஸ்பூன் இருந்தால் போதும். ஏன்னா கம்மியாக இருக்கிறதுனால ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு அரைச்சது தான் போடணும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. நம்ம இப்போ suvarotti எடுத்து போட்டுக்கலாம். கட் பண்ணிவிட்டு மறுபடியும் நீங்கள் கழுவக்கூடாது, முன்னாடியே கழுவிடணும் சுவரொட்டியை. இப்போ எடுத்து போட்டுருங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. suvarotti போட்டுக்கிட்டாச்சு. இப்போ கொஞ்சம் இஞ்சி பூண்டு அரைச்சது ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இதை நல்லா க்ளீ நல்லா பெரட்டி விடுங்க கரண்டியாலேயே. கொஞ்சம் போட்டுக்கிட்டாச்சு. ஒரு ஸ்பூன் போதும். ஏன்னா கம்மியாக இருக்கிறதுனால கால் கிலோவுக்கு கம்மி தான். கடையில் லேட்டாக போனதுனால மூணு பீஸ் தான் இருந்துச்சு. இப்போது நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் உப்பு போட்டுக்குங்க. கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்குங்க.
நல்லா வதக்கிட்டே இருங்க. அப்படியே நல்லா கிண்டுங்க. மஞ்சள் பொடி உப்பு எல்லாம் போட்ட உடனே கொஞ்சம் நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம் தேவையான அளவுக்கு. இது வேகிறதுக்காக கொஞ்சம் குழம்பு மிளகாய்த்தூள் போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன், அது போ ஒரு ஸ்பூனோட கம்மியாக தான் போட்டிருக்கேன். அதையும் போட்டு தண்ணி ஊற்றி நல்லா வேக வைங்க. தண்ணி இழுக்கிற வரைக்கும் நல்லா வேகட்டும். இது ஈஸி தான். heamoglobin சீக்கிரமாக ஏறும். இதை எடுத்து இது மாதிரி எடுத்து செஞ்சு கொடுங்க. இப்போது தண்ணியெல்லாம் இழுத்துக்கிச்சு. கொத்தமல்லி புதினா இருந்தால் நம்ம மேலே போட்டு கருவேப்பிலை கூடயும் போடலாம். மிளகுத்தூள் கூடயும் அரைச்சி கொஞ்சோண்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ எடுத்து நம்ம சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இதே மாதிரி செஞ்சு பார்த்து சாப்பிட்டுட்டு சொல்லுங்கள். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.